Hallelujah, praise the Lord. திறன வித்தியாசாலையின் மூலமாக திரும்ப உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து உங்களோட நான் பேச போறேன். நம்ம சுற்றி எங்கேயும் பார்த்தா என்ன காண்கிறோம்? காலையில் எழுந்திருந்து ராத்திரி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்களா? மனசுலையும் நிம்மதி இல்லை, உடல்லையும் நிம்மதி இல்லை. அப்போ இந்த இளைப்பாறுதலே இல்லாமல் இருக்கிற இந்த உலகத்துல மனிதன் இப்படியே தான் வாழணுமா? ஒரு இளைப்பாறுதல் இருக்குமா? ஒரு ரெஸ்ட் கிடைக்குமா? இப்படிலாம் நம்ம நினைப்போம். உண்மையாகவே நமக்கு ஒரு இளைப்பாறுதலை நம்முடைய கர்த்தர் வைத்திருக்கிறார். நமக்கு அவர் வைத்திருக்கிறார். அது எப்படி, அது என்ன மாதிரியானது, அதையெல்லாம் இன்னைக்கு நான் உங்களோட கொஞ்சம் பேச போறேன். மெய்யாகவே நான் நம்புறேன், இந்த செஷன் முடியறதுக்குள்ள ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டை கொடுக்க போறார். ஓகே, யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம். இது அருமையான ஒரு வசனம். நீங்க போய் உங்க வீட்டுல படிச்சு பாருங்க. உம்முடைய கண்ணில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததனால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். நான் உம்மை அறியணும். எங்களை அழைத்து கொண்டு வருகிற தேவன் யாருன்னு எனக்கு தெரியணும். உம்மை நான் இன்னும் ரொம்ப பர்சனலாக தெரிந்து கொள்ளணும். உங்க கண்கள் எனக்கு கிருபை கிடைக்கணும். எந்த வழியா நடக்கணும் அது எங்களுக்கு தெரியணும். இந்த ஜனம் உங்க ஜனம், நீங்க நினைவு கூறுங்க. அப்ப ஆண்டவர் ஒரு அழகான பதில் சொல்றாரு. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த வார்த்தையை தான் இன்னைக்கு உங்களோட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஆண்டவர் என்ன சொல்றார் மோசே கிட்ட? மோசே கேட்கிறாரு, ஆண்டவரே எங்களுக்கு வழி தெரியணும், உண்மை தெரியணும், உங்க கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைக்கணும், இந்த ஜனம் உங்க ஜனம் நினைவு கூறுங்கப்பா அப்படின்னு கேட்கிறப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் இந்த செய்தியின் ஆரம்பத்தில் சொன்னேன், மக்கள் இளைப்பாறுதல் இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் உலகம் முழுதும் அலைந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களை சுற்றி பாருங்க, மக்களுக்கு இளைப்பாறுதல் இருக்கா, ரெஸ்ட் இருக்கா? இல்லை. இல்லை, ஈவன் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு மனதில் ஒரு ரெஸ்ட் இருக்கிறா, உடம்புல ஒரு ரெஸ்ட் இருக்குதா, வாழ்க்கையில ஒரு ரெஸ்ட் இருக்கா, ஒரு இளைப்பாறுதல் இருக்கா? கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த இளைப்பாறுதலுக்காக தான் மனிதன் காலையிலிருந்து ராத்திரி வரை வேலை செய்கிறான். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
Wow, this is very beautiful. இதை மட்டும் நம்ம அறிந்து கொண்டோன்னா நான் சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையில் ஒரு இளைப்பாறுதல் வந்துடும், ஒரு ரெஸ்ட் வந்துடும். இன்னைக்கு ரெஸ்ட்லெஸ் தானே பிரச்சனை. மக்கள் ஏன் மன நிம்மதி இல்லாம பைத்தியங்களாய் மன நோயாளிகளாய் உலகம் முழுவதும் சுத்தி கொண்டு இருக்கிறாங்க, எதற்கும் அடிமையாய் கொண்டிருக்காங்க. ரெஸ்ட் இல்லை, no rest. But God says, I will give you the rest. I will give you the rest. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நான் சொல்லுவாங்க, இதுதாங்க ஒரு வெற்றி வாழ்க்கையின் அடித்தளம், வெற்றி வாழ்க்கையின் சூத்திரம், இல்லைன்னா திறவுகோல். ஒரு இளைப்பாறுதலுள்ள வாழ்க்கையின் திறவுகோல், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையின் திறவுகோல் என்ன நம்ம பார்த்தோம்னா, தேவனுடைய சமூகம் நம்மோடு செல்றதுதான். இது மாத்திரம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், ஆனா எனது நங்கூரம் என்னுடைய இயேசு என்னுடைய படகுகள் இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், அதனால நான் அசைக்கப்படுவதில்லை நம்ம சொல்லுவோம். நான் சொல்ல வாங்க, இதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்க ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். இந்த சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் சொல்லப்பட்டிருக்க இந்த வார்த்தையை எபிரேய பதத்துல போய் நீங்க மூல பாஷையில பார்த்தா, அந்த சமூகம்னா என்ன சொல்லுதுன்னா, my face, my பிரசன்ஸ்ங்கிறப்ப my face அப்படிங்கிறாரு. என் முகம் உனக்கு முன்பாக செல்லும். அப்ப நான் யோசித்து பார்க்குறேன், இங்க மோசேயும் அவனோடு கூட இந்த 6 லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்களும் கடந்து போறப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி தேவனுடைய முகம், தேவனுடைய பிரசன்னம் கடந்து போனா எப்படி இருக்கும்? நீங்க நினைச்சு பாருங்க. அந்த தேவனுடைய முகத்திற்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறவர்கள் யார்? எதிர்த்து நிற்கக்கூடிய இயற்கை எது? அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர், அவருக்கு முன்பாக எல்லாம் சமபூமியாகும். அவர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். நான் சொல்றேன், இதுதான் நம்முடைய வேண்டுதலா இருக்கணும். உங்க சமூகம் எனக்கு முன்பாக செல்லணும். மோசே உண்மையாகவே ரொம்ப புத்திசாலிங்க. அவர் கேட்கிறார், நீங்க வரணும் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்லிட்டார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் முகம் உமக்கு முன்பாக செல்லும். இப்போ ஒன்று யோசித்து பாருங்க, ஒரு 4-5 ராஜாக்கள் போர் செய்ய மோசேக்கு பக்கத்துல வர்றாங்க. அங்க தேவனுடைய முகம் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகுதுன்னா நினைச்சு பாருங்க. எகிப்துல அந்த பார்வோன் ராஜா வரும் பொழுது அவர் அந்த அக்னி ஸ்தம்பத்திலிருந்து நோக்கி பார்த்தாராம். கர்த்தர் திரும்பி பார்த்தாராம். திரும்பி பார்த்த உடனே அந்த சக்கரங்களோட உருளையெல்லாம் கழுண்டு போயிடுச்சாம். அவர் பார்த்தாலே சக்கரங்கள் உருளையெல்லாம் கழலும், மக்களுக்கு திகில் பிடிக்கும், எதிரிகளுக்கு திகில் பிடிக்கும். அப்ப தேவனுடைய சமூகம் கூட செல்லுவது அது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆசீர்வாதம். அப்படின்னா இந்த வானத்தையும் பூமியும் படைத்தவர் கூட வரும்போது எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார்? அதை தான் அவர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒருவேளை இப்படி நல்லா அப்படியே கனவுல ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. மோசே இருக்கிறாரு, அவரோட 6 லட்சம் ஜனம் போறாங்க, அவர்களுக்கு மத்தியிலே மகா பெரிய தேவன் வல்லமையுள்ளவராய் எழுந்து நடந்து கொண்டு இருக்கிறார். அவர் நடக்கிறத பார்த்த மோசேக்கு தைரியமா இருக்கும் இல்லைங்க? என்ன வந்தா என்ன, இந்த ஒருத்தர் நடந்து போறாருல நமக்கு முன்பாக ஒருத்தர் நடந்து போறாரு.
அவரை தான் தொட்டுட்டு தான் என்னை தொடணும். ஒருவேளை ஒரு தகப்பன் நமக்கு முன்னாடி கடந்து போனார்னா நம்மளை யாராவது அடிக்க வந்தால் முதல்ல நம்ம தகப்பனை அடிச்சுட்டு தான் நம்மகிட்ட வருவாங்க. ஆனால் தகப்பன் மிக பலசாலியாக மிக வல்லமுள்ளவராக இருந்தால் அவரை தாண்டி யார் வந்து நம்மை தொட முடியும்? யோசித்து பாருங்க, ஒன்றுமே முடியாது. It is not possible. இதை தான் ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் முகமே உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப இளைப்பாறுதல்னா எப்போ என்னை நேசிக்கிற ஒருவர், என்னை ஆதரிக்கிற ஒருவர், என்னை வழி நடத்துகிற ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு முன்பாக கடந்து செல்லுகிறார்ங்கிற ஒரு உணர்வு, அந்த வெளிப்பாடு கிடைக்கும் பொழுது ஒரு ரெஸ்ட். இப்போ the very knowledge that God is with us gives us the rest. நான் சொல்லவா, இன்னைக்கு நீங்க ஏன் இளைப்பாறுதல் இல்லாம இருக்கிறீங்க? உங்களோடு கூட ஒரு தேவன் கடந்து வருகிறார். இப்ப யோசித்து பாருங்க, ஒரு ராஜா வந்தா ஆண்டவர் பார்த்துக்குவாரு. உணவு வேணுமா? நமக்கு தெரியும், அவங்கெல்லாம் சிக்கன் வேணும் சிக்கன் வேணுங்கிறாங்க. உடனே ஆண்டவர் ஒரு காற்று அனுப்புறாரு, அப்படியே காடைகள் வந்து விழுகுது. தண்ணி வேணும் தண்ணி வேணும், ஒரு கண்மலையை பார்த்து பேசுறாரு, கண்மலையை அடிக்கிறாரு, அப்படியே வருதுங்க ஊற்று தண்ணி சூப்பரா வருது, குடிக்கிறாங்க. அப்படியே பிசிலரி வாட்டர்லாம் தோத்து போகும், அப்படியே ஒரு super natural sweet spring water. அப்போ அவருடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர் கூட கடந்து வர்றாரு. ராஜாக்கள் வர்றாங்களா, இவர் ஜெயிக்கிறார். அப்போ மோசேக்கு என்ன பேர்டன்? No burden. சும்மா சிம்பிளி வந்து என்ன சொல்றது, சைனிங் அத்தாரிட்டி மாதிரி தான். இவர் கடந்து போறாரு, முன்னாடி போறது கர்த்தர் எல்லாத்தையும் அவர் செய்றாரு. இப்போ இவர் சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட வரேன்ல, உனக்கு ரெஸ்ட்டு. ஆமா ஆண்டவரே, நீங்க என் கூட வந்தா எனக்கு ரெஸ்ட்டு. மோசஸ் ஜாலியாக வந்திருப்பாரு எனக்கு கேட்டா, கர்த்தர் கூட வர்றதை பார்த்துட்டா. ஏன்னா எல்லாத்தையும் செய்யறது அவரு, இவர் என்ன சொல்றது, சைனிங் அத்தாரிட்டி தான். அப்படிதான் அந்த ஒரு சூப்பர் நேச்சுரலாக நடந்துக்கிட்டு இருந்தது. இது எதற்காக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார்னா, உங்களுக்காகவும் எனக்காகவும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் இல்லையா, உங்களுக்கு மனதில் ஒரு நிம்மதி இல்லையா, இந்த தேவ பிரசன்னம், ஆண்டவருடைய சமூகம் நம்மோடு கூட நமக்கு முன்பாக கடந்து செல்லும் என்றால் நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். இதை தான் தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன். The Lord is my shepherd, I shall not want. அவர் என்னை அமர்ந்த தண்ணீரண்டையில் நடத்தி கொண்டு போகிறார், பசும் புல்லுல மேய்க்கிறார். நான் சொல்லவா, ஆக்சுவலி நீங்கள் அந்த இஸ்ரவேலோட அந்த ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அந்த கரடு முரடான மலையில் இந்த மேய்ப்பன் வந்து கரெக்டாக எந்த இடத்துல புல் இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போவாராம். அப்படியே பசும் புல் அப்படின்னா எல்லா இடமே பசும் புல்லாக இருக்கும், அங்கே அப்படியே ஆடை மேய்க்கிற அந்த மாதிரி கிடையாது. அந்த கரடு முரடான பகுதிகளில் எங்கே நல்ல புல் இருக்கிறது, எங்கே தண்ணி இருக்கிறதுன்னு இந்த மேய்ப்பன் தேடி கண்டுபிடித்து அந்த இடத்திற்கு இந்த ஆடுகளை கூட்டிகிட்டு போவானாம்.
அப்போ இதையே தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஏன்னா அவர் என் மேய்ப்பர்னா நான் எப்படி என் ஆடுகளுக்கு உணவை கொடுக்கிறேனோ, நான் எப்படி அவைகளை எதிரிகளின் கையிலிருந்து விடுவிக்கிறேனோ, அதுபோல என் கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்துகிறார். அப்படின்னா என்ன சொல்றாரு? என் அப்பா என் கூட இருக்கிறாரு, அவர் என் கூட இருக்கிறனால எனக்கு ரெஸ்ட், எனக்கு இளைப்பாறுதல், எனக்கு இளைப்பாறுதல். என் அப்பா இருக்கிறதுனால எனக்கு இளைப்பாறுதல், எனக்கு பிரச்சனை இல்லை. எப்படி என் ஆடுகளுக்கு மேய்ப்பனாக நான் இருக்கிறப்ப அதுக்கு எப்படி இளைப்பாரி அமைதியாக தூங்குதோ, அது போல என் தகப்பன் என்னோடு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகிறது. இதை தான் சொல்றேங்க. கர்த்தர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சொல்லவா, இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு காரியத்துக்காக வேண்டி ஒரே ஒரு காரியத்தை விரும்பணும்னா தேவ பிரசன்னம், தேவ சமூகம் நம்மோடு கூட இருக்கணும்னு விரும்பணும். நான் சொல்லவா, நீங்கள் எதை எதையெல்லாம் தேடுகிறீர்களோ அத்தனையும் அந்த தேவ சமூகத்துல இருக்கு. இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்றேன், ஒருவேளை ஒரு பதட்டம் ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்ன அர்த்தம்? அங்க தேவ பிரசன்னம் இல்லை. ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறார், நம்மை ஆளுகிறவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் நமக்கு நன்மை செய்கிறவர்ங்கிற அறிவு இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லாதனாலதான் அங்கும் இங்கும் ஏதோ ஒன்றை தேடி ஓடுறாங்க. எதிர்காலத்தை குறித்து ஒரு நிச்சயம் இல்லாத பயம், என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும், ஒரு பிள்ளை பிறந்த பிள்ளை எப்படி பெருசாவான், கவலை. ஏன் கவலை? தங்களுக்கு ஒரு ஆறுதல் செய்கிறவர், தங்களை நடத்துகிற ஒருவர், தங்களுக்கு சகலவற்றையும் கொடுக்கிற ஒருவர் இருக்கிறாருங்கிற அந்த வெளிச்சம் இல்லை. அப்ப இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஒரு மெய்யான ரெஸ்ட் இருக்குதுங்க. அந்த ரெஸ்ட் எங்க இருக்குன்னா தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறுதல் இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தில் விடுதலை இருக்கிறது. இன்னும் சில வசனங்களை நான் உங்களுக்கு காமிக்க விரும்புறேன். இந்த வசனங்களை நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும். சங்கீதம் 16ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்தை நான் படித்து காமிக்கிறேன். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம், the complete perfect joy is there in the presence of the Lord. மக்கள் எதை வந்து தேடுறாங்க? The real joy, the real happiness. ஆனா ஆண்டவர் சொல்றார், அந்த ரியல் ஹாப்பினஸ் எங்க இருக்கு? தேவனுடைய சமூகத்துல இருக்கு. அப்போ ஒருவேளை நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தேவ பிரசன்னம் உங்களை மூடி இருக்கும்னா, உங்க கூட இருக்குன்னா, உங்களோட வருதுன்னா அங்க என்ன இருக்கு? அங்க ஜாய் இருக்கு. பரிபூர்ண ஆனந்தம், வலது பரிசத்தில் நித்திய பேரின்பம், eternal joy and eternal happiness, a complete perfect joy.
அப்ப நீங்க தேடுகிற அந்த நிம்மதி, இந்த நீங்க தேடுகிற அந்த சந்தோஷம், சமாதானம் எங்க இருக்கு? உண்மையான சந்தோஷம், உண்மையான சமாதானம் தேவ சமூகத்துல இருக்கு. அதை தான் இங்க இந்த சங்கீதக்காரன் எழுதுறாரு, தாவீது எழுதுறாரு, ஆண்டவரே உங்க பிரசன்னத்துல தான் நித்திய பேரின்பம் இருக்கு, பரிபூர்ண ஆனந்தம் இருக்கு. சகோதரனே சகோதரி, இன்னைக்கு நீ ஒரு ஆனந்தத்தை தேடுறியா? நான் சொல்ற அந்த ஆனந்தம் வேற எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே சிற்றின்பங்களை கொடுக்கும். ஆனா தேவ பிரசன்னம் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை, ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை, ஒரு என்ன சொல்றது, பரிபூர்ணமான ஆனந்தத்தை கொடுக்கும். ஒருவேளை அந்த ஹாப்பினஸ்ஸே இல்லைன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? நான் சொல்றேன், நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு போங்க. ஆண்டவருடைய சமூகம் உங்களை நிறைக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகம் கொடுக்குற அந்த ஜாய். ஏன்னா எப்படி ஒரு சிறு குழந்தைக்கு தன்னுடைய தகப்பனை அறிந்திருக்கும் பொழுது அந்த தகப்பன் தனக்கு நன்மைகளை செய்வார்னு அறிந்து அது அமைதியாக இருக்கிறதோ, அது போல தேவ பிரசன்னம் உங்களை நிறைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பரிபூர்ண ஆனந்தம் உண்டாகும். சங்கீதம் 97 3, 4, 5 வசனங்களை படிக்கிறேன். அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது. பூமி அதை கண்டு அதிர்ந்தது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று. சர்வ வல்ல பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்திலேயே உருகி போயிற்று. சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்திலேயே உருகி போயிற்று. இப்ப நீங்க சொல்லுவீங்க, அம்மா நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா 1008 பிரச்சனையை வச்சுக்கிட்டு எங்கம்மா இளைப்பாறுதல்? இன்னைக்கு என்ன சொல்றது, உடம்புல பிரச்சனை, வீடுல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சுத்தி இருக்கிற பிரச்சனை, போதா குறைக்கு அசுத்தங்களோட பிரச்சனை, சில அசுத்த ஆவிகளின் பிரச்சனை. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் பிரசன்னத்திலேயே பர்வதங்கள் மெழுகு போல உருகும். ஐயா, இந்த பிரச்சனைகளை பார்த்து, இந்த இருளை பார்த்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்லிட்டார், என் சமூகம் உனக்கு முன்பாக போகும், என் சமூகம் உன்னோடு கூட இருக்கும். அப்ப தேவ சமூகம் இருக்கிறப்பதான் என்ன நடக்கும்னு சொல்லுது. அவருடைய பிரசன்னத்துல பர்வதங்கள்லாம் அப்படி மெழுகு மாதிரி உருகும். ஐயா, உங்க பிரச்சனை என்ன பிரச்சனை? மழை மாதிரி பிரச்சனை. ஓகே, தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ள வரும்படி அளவு பண்ணுங்க, விடுதலை அவள் விட்டு கொடுங்க. தேவ பிரசன்னம் என்னை நிறைக்கட்டும்னு சொல்லுங்க. அந்த தேவ பிரசன்னம் வரும் பொழுது பர்வதங்கள் மெழுகு போல உருகும். அவர் சொல்றாரு, அவருடைய பிரசன்னத்துல அவருக்கு முன்பாக அக்கினி சென்று சத்துருக்களை சுட்டெரித்ததாம். எந்த அசுத்தம் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறதோ, எந்த கிரியைகள் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறதோ, அவைகளுக்காக நீங்க போராட வேண்டாம். தேவ பிரசன்னத்தை உங்க மேல வர விடுங்க. தேவ பிரசன்னம் உங்க வாழ்க்கையில வர விடுங்க. தேவ பிரசன்னம் உங்க குடும்பத்தை நிறைக்க விடுங்க. என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இருள் விலகும். வெளிச்சம் எங்கேயோ அங்க இருள் விலகி விடுகிறது. வெளிச்சம் இல்லையே வெளிச்சம் இல்லையேன்னு புலம்ப வேண்டாம். வெளிச்சத்தை கொண்டு வாங்க, இருள் ஆட்டோமேட்டிக் விலகுகிறது. அப்போ நான் சொன்னேன், அவருடைய பிரசன்னத்தில் பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம். அப்ப பிரச்சனையோடு இருக்கிறவனுக்கு பரிபூர்ண ஆனந்தம் எங்கே, நித்திய பேரின்பம் எங்கே? இந்த வசனம் சொல்லுகிறது, தேவ பிரசன்னத்தில் பர்வதங்கள் மெழுகு போல உருகுகிறது, சர்வ வல்ல பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்திலேயே உருவி போகிறது. சர்வ பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்திலேயே. அல்லேலூயா. இதை தாங்க அன்னைக்கு மோசே கேட்டார், ஐயா நீங்க எங்க கூட வரலைன்னா போகல. ஆண்டவர் சொன்னார், ஓகே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். ஏன்னா அவர் சமூகம் போன பர்வதம் உருகும், கடல் விலகும், காற்று அடங்கும், உணவு வரும். அப்ப அவர் பிரசன்னத்தில் எல்லாம் நடக்கிறப்ப நமக்கு என்ன வருது? இளைப்பாறுதல் வருது. அவர் நம்மோடு வருகிறாருங்கிறத நம்பிக்கையில தான் பரிபூர்ண ஆனந்தம், சந்தோஷம் வருது. ஏசாயாங்கிற ஒரு தீர்க்க தரிசன புத்தகத்துல 40ஆம் அதிகாரத்துல ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு படித்து காண்பிக்கிறேன். இந்த தீர்க்க தரிசன புத்தகம் என்ன சொல்லுது? கர்த்தருடைய பிரசன்னத்துல கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகுமா. அது மட்டும் இல்ல, அங்க சொல்லப்பட்டிருக்கு பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படும். ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானது சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும் என்றும் மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். அப்போ தேவ பிரசன்னம் வரும்போது என்ன ஆகும்? பள்ளமெல்லாம் உயரும், மலையெல்லாம் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராகும், கரடு முரடானது சமமாகும். உங்க வாழ்க்கை இன்னைக்கு கோணலா இருக்கா? உங்க வாழ்க்கை இன்னைக்கு கரடு முரடா இருக்கா? உங்க வாழ்க்கை பள்ளத்தாக்கு மாதிரி மன அப்படியே வேதனை இல்லை, ஒரு தாழ்வு எண்ணத்துல உள்ள இருக்கா? இல்ல தகர்க்க முடியாத பெரிய மலைகள் என் வாழ்க்கையிலலாம் இருக்குன்னு சொல்றீங்களா? தேவ பிரசன்னம் எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். அவருடைய பிரசன்னம் வரும் பொழுது பள்ளங்கள் உயர்த்தப்படும். நீங்க எந்த தாழ்வு இடத்துல இருந்தாலும் உங்களை தூக்கி எடுத்துருவாரு. எந்த மலைகள் உங்க முன்பாக இருந்தாலும் அவைகள் தகர்ந்து போகும். எந்த வாழ்க்கை உங்களுக்கு கோணலா இருக்கு, ஐயோ எனக்கு வாழ்க்கையே தெரில, வழியே தெரில, ஒரே கோணலா இருக்கு, அவர் வரும்போது அது நேராகும். என் வாழ்க்கை உங்களுக்கு தெரியாதுங்க, கரடு முரடா இருக்கு, சமமாகும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். நான் சொல்லவா, அவருடைய பிரசன்னம் வரும் பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். அதனாலதான் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அன்பான பிள்ளைங்களே, அன்பான சகோதரனே சகோதரியே, உனக்கு இளைப்பாறுதல் இல்லையா? ஏன்? உன்னை அழைத்த ஒருவர், உனக்குள் இருக்கிற ஒருவர், உன்னோடு நடக்கிற ஒருவர் உனக்கு இருக்கிறார், உனக்கு தெரியல.
இன்னும் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நமக்கு இதை காட்டிலும் மேன்மையான ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் இருக்கிறது. என்ன? இயேசுவானவர் இப்போ நம் கூட அல்ல, நமக்குள்ளேயே இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து நம்மோடு நடக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகிறதும் இல்லை, நம்மை கைவிடுகிறதும் இல்லை. யோசித்து பாருங்க, ஒரு உடலை விட்டு உயிர் பிரிய முடியுமா? பிரிந்தா இந்த உடலுக்கு அர்த்தம் இல்லை, இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்ம உயிரை போல, உயிரையும் மேலாக நமக்குள்ள இருக்கிறாரு. நம்ம விட்டு விலகுகிறதே இல்லை. அங்க மோசையாவது கேட்டார், நீங்க எங்களை விட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு. இன்னைக்கு அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. நான் சொல்லவா, இதை உங்க மனது, உங்க ஆவி அதை அறிந்து கொள்ளாதனாலதான் உங்களுக்கு ரெஸ்ட் இல்லை. நான் சொல்றது only reason why you don't have rest, you don't know the mighty God is living in you. You don't know there is a mighty God is there for you. உங்களுக்காக ஒரு வல்லமையுள்ள தேவன் உங்களுக்காக இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்களுக்காக வழக்காடுகிறார். நமக்கு தெரியாதனால தான் நமக்கு இத்தனை வேதனைகள். இன்னைக்கு உங்க வேதனைகள் எல்லாம் எழுதுங்க, எழுதிட்டு பாருங்க, ஏன் வேதனை? உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார்னு உங்களுக்கு தெரிந்தா அந்த வேதனை வருமா? அன்னைக்கு மோசேயை சுத்தி எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், சவால்கள். ஆனா அவர் சொன்னாரு, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் எனக்கு முன்பாக கடந்து செல்கிறார், அவருடைய சமூகம் எனக்கு இளைப்பாறுதல் தருகிறது. நான் சொல்றேன், எனக்கு தேவ பிரசன்னம் உங்களை நிறைக்கும்னா உங்களுடைய பர்வதங்கள் எல்லாம் மெழுகு போல உருகும், உங்க பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், உங்களுடைய வாழ்க்கையின் கோணல் மாணலானவைகள் நேராகும், எல்லா கரடு முரடுகளும் சமமாகும். அவருடைய பிரசன்னத்திலேயே சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அவருடைய பிரசன்னத்திலேயே நித்திய பேரின்பம், அவருடைய பிரசன்னத்திலேயே ஆனந்தம், அவருடைய பிரசன்னத்திலேயே இளைப்பாறுதல் உண்டு. எப்படி அன்னைக்கு தாவீது சொன்னாரோ அது போல சொல்லுவான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்தி கொண்டு போகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார், அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை தேற்றுகிறார். Yes, this is the greatest privilege a human being can have. இதுதான் வாழ்க்கையில ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஸ்லாக்கியம், தேவன் கூட இருப்பது. அப்ப தேவ பிரசன்னம் மாத்திரம் உங்களை நிறைச்சிருச்சுன்னா என்ன நடக்கும்? You will find the rest, the rest which for what you are surviving, for what you are craving. நீங்க எந்த இளைப்பாறுதல் இல்லை, எந்த நிம்மதி இல்லைன்னு அலைந்து கொண்டு இருக்கிறீர்களோ, அதுக்காக நீங்க தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ, அது உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவர் சொல்றார், இனி நீ அலைந்து திரிவது இல்லை. இளைப்பாறுதல் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை, ஒரு தங்குகிற வாழ்க்கையில ஐயோ இது கிடைக்குமா, ஐயோ அது கிடைக்குமா, ஐயோ இது நடக்குமா, இவங்க உதவி செய்வாங்களா, அவங்க உதவி செய்வாங்களா, அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை. அதுல ஒரு சமாதானம் இல்லை சகோதரனே சகோதரியே. ஆனா தேவ பிரசன்னம் உன்னை நிறைக்கும்னா அது உனக்கு சமாதானத்தை தரும், அது உனக்கு இளைப்பாறுதலை தரும். எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு அன்னைக்கு தாவீது சொன்னது போல, சங்கீதக்காரன் சொன்னது போல, எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன். அவர் என்னை விட்டு விலகிறதும் இல்லை, என்னை கைவிடுகிறதும் இல்லை. அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை பலப்படுத்துகிறார், அவர் என்னுடைய கரடு முரடுகளை சரியாக்குகிறார் என்று நீங்க சொல்வீங்க. நான் சொல்றேன், இந்த வார்த்தை மெய்யாகவே உங்க வாழ்க்கையில வந்து வாய்க்கும். இன்னைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒருவேளை உங்க பிரச்சனை என்ன? எது உங்களுடைய மனதை இளைப்பாறுதல் இல்லாம பண்ணுது? எது உங்க வாழ்க்கையை இளைப்பாறுதல் இல்லாம கவலைப்படுத்துகுது? தேவ பிரசன்னம் உங்களை நிறைக்கும்படி நீங்க விட்டு கொடுங்க. தேவ பிரசன்னம் உங்களை நிறைக்கும் பொழுது பர்வதங்கள் மெழுகு போல உருக போகிறது. இப்ப நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த வேலையில இந்த சேர்ந்து இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய பிரச்சனை எதுவோ, அது எந்த மலையோ எந்த பர்வதமோ, உங்க பிரசன்னம் அவர்களை நிறைக்கிறப்ப ஆண்டவரே அது உருகுகிறதாகன்னு நாங்க சொல்றோம். இயேசுவின் நாமத்துல அந்த மலைகள் அந்த பர்வதங்கள் உருகுவதாக, அவர்களுக்கு முன் இருக்கிற சத்துருக்கள் உங்க பிரசன்னத்திலேயே விலகுவார்களாக, அவர்களுடைய இருள் காரிருள் விலகுவதாக, உங்களுடைய முகத்தின் பிரகாசம் அவர்களுக்கு வெளிச்சம் கிடைப்பதாக கொடுப்பதாக. எல்லாமே இருளா இருக்கே, எனக்கு முன்னாடி என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எனக்கு நம்பிக்கையே இல்லையேன்னு எனக்கு புலம்புறாங்களா? உங்க பிரசன்னம் அப்பா அங்க கடந்து போகட்டும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்த பிரசன்னம் அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதாக, அவர்களுக்கு முன் இருக்கிற பாதைகள் ஆண்டவரை தெரிவதாக. அந்த அப்பா அது லைட்டே இல்லாம இருக்கே, அதுல இப்ப ஒரு லைட் வருது. சகோதரனே, உன்னோட வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் இல்லை, நீ அதற்காக குழம்பி இனிமேல் நான் வாழ்றதுக்கு நிச்சயமே இல்லை, நான் முடித்துக்கொள்ளலாம் நீ நினைக்கிறியே. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, என்னுடைய பிரசன்னம் நான் உன்னோடு கூட இருக்கிறதை நீ அறியும் பொழுது, நான் உன்னோடு கூட இருக்கும்படி நீ என்னை விடுதலையாய் விட்டு கொடுக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். நான் எந்த மனிதனையும் பிரகாசிக்கிற ஒளின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவரே, இவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணல்களும் நேராகுவதாக, எல்லா கரடு முரடுகளும் சமமாவதாக, இவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு விடுதலை வருவதாக. இதுவரைக்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள் என்றால் ஆண்டவரே உங்க பிரசன்னம், உங்க பிரசன்னம் இவங்களை நிறைக்கிறப்போ ஒரு அமைதல், ஒரு இளைப்பாறுதல், ஒரு இளைப்பாறுதல் இவர்களுக்கு வரட்டும். இவங்க மனதில் இருக்கிற வேதனைகள் மாறி ஒரு இளைப்பாறுதல் வரட்டும், ஒரு ரெஸ்ட் வரட்டும் டாடி. இவங்க மனசுல ஒரு ரெஸ்ட், இவங்க சரீரத்துல ஒரு ரெஸ்ட், இவங்க ஆவிக்குள்ள ஒரு ரெஸ்ட் வரட்டும். நீங்க சொன்னீங்களே அன்னைக்கு மோசேயோட, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு. இன்னைக்கு இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையை நான் சொல்றேன். தேவ சமூகம் இவர்களுக்கு முன்பாக செல்வதாக, நீர் அவர்களுக்கு இளைப்பாறுதல் தருவீராக, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.